சங்கீதம் 1:2-3. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உமக்கு பிரியமாய் ஆண்டவரே உம்முடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஏராளமான ஆசீர்வாதங்களை நீர் தர ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிற பிள்ளைகள், உம்முடைய வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்று ஆண்டவரை உம்முடைய கரத்திலே இருந்து நன்மைகளை பெற்று ஆண்டவரை வாழ்ந்திருக்க உதவி செய்யும்படி மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.